வார்த்தையை கேட்டு அதன்படி நடவாதோர் கண்ணாடியிலே தம் முகத்தை பார்த்து விட்டு சென்ற உடனே தாம் எவ்வாறு இருந்தார் என்பதை மறந்துவிடும் ஒரு மனிதருக்கு ஒப்பாவார். யாக்கோபு முதலாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். பர்ஷியா நாட்டிலே சில நாடுகளுக்கு ஒரு அழைப்புதல் கொடுத்திருந்தாங்க. அதாவது என்ன அழைப்பு அப்படின்னா, அந்த நாட்டினுடைய அரசருடைய முக அமைப்பை நீங்கள் வரைந்து காட்ட வேண்டும், உங்களுடைய கலைத்திறன்களை வைத்து நீங்கள் அதை வரைந்து காட்டணும்னு சொன்னாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி போயிருந்தாங்க. அப்போ அதுல பாத்தீங்கன்னா எகிப்தியர் என்ன பண்ணாங்கனாக்கா இந்த மார்பிள் ஸ்டோன்ஸ் எல்லாம் கொண்டு வந்து அதுல வச்சு பண்ணாங்க. அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணாங்க, இந்த களிமண்ணை கொண்டு வந்து அவங்க பண்றாங்க. அப்புறம் வந்து இந்தியன்ஸ் என்ன பண்ணாங்க, இந்த கலர் பவுடர் எல்லாம் கொண்டு போய் இந்த ரங்கோலி மாதிரி இந்த கலர் பவுடர் எல்லாம் வச்சு அந்த அரசுடைய முக அமைப்பு வச்சாங்க. இப்படி ஒவ்வொரு நாடும் ஒவ்வொன்று கொடுத்தாங்க. பெல்ஜியம் என்ன பண்றாங்கனாக்கா அவங்களுக்கு பேர் போன இந்த கண்ணாடியிலே அந்த நில கண்ணாடி வச்சுட்டு என்ன பண்றாங்கன்னா அரசனுடைய அந்த முகத்தை அவரு அப்படியே வரையல, எங்க பார்த்தாலும் கண்ணாடி, அவரு திரும்பி திரும்பி போய் நிக்கிறாரு, எங்க பார்த்தாலும் அந்த அவருடைய முகங்கள் தான் பிரதிபலிக்கிறது. அப்போதான் அவர் யோசிச்சார், நான் யார், நான் எப்படி, என்னுடைய குணாதிசயங்கள் என்ன என்பதை நான் என்னை அப்படியே பிரதிபலிக்கிறது. அப்போ இந்த களிமண்ணோ அது மற்றதோ மறைந்து போகிறது, ஆனால் என்னை பிரதிபலிக்கிறது இந்த நில கண்ணாடி. அப்போ அதை பார்க்கிறார். அப்போ ஒவ்வொரு மனிதனும் தன்னை யார், எப்படிப்பட்டவன் என்று தன்னுடைய குணாதிசயம் என்ன என்பதை நினைத்து பார்ப்பதற்கு ஒரு பிரதிபலிக்கிற ஒரு கண்ணாடியாக நினை ஒவ்வொருத்தரும் உருவகம் செய்து பார்க்க வேண்டும். அப்படி என்றால் நாம ஒவ்வொரு நாளும் நம்ம கண்ணாடி முன்னாடி நாம நிற்கும் போது நம்ம ஒரு சின்ன ஒரு கேள்வி நமக்குள்ள, நம்ம எப்படிப்பட்டவங்க, நம்ம யார் அப்படின்ற ஒரு கேள்வி ஒவ்வொரு நாளும் நமக்குள்ள நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும், கேள்வி எழுப்பி பார்க்க வேண்டும். பிறர் நம்மை குறித்த சொல்வதல்ல, நம் முதலாவது நம்மை யார் என்பதை நாம் கேள்வி எழுப்பி பார்த்து அதற்குரிய அந்த கேள்விக்குரிய விடையை நாமே நாம கண்டுபிடிக்கணும். ஒருவேளை நம்மிடத்திலே குறைகள் இருப்பின் அதை சரி செய்வதற்கு நாம் முயற்சி செய்யணும். என்றால் ஆண்டவரிடத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய வசனம் நம்மை சரிப்படுத்தும், சீர்படுத்தும். ஆண்டவரிடத்திலே கரங்களை நம்ம அர்ப்பணிப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பு ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.